ஹே ஃபோக்ஸ், அக்கா எங்கே போனீங்க? ஏன் 40-50 நாளாக சேனலில் ரெண்டு சேனல்லையும் ட்ரூ ரேஸ்லேயும் சரி இதுலேயும் சரி வீடியோவே போடலை, என்ன ஆச்சு? எங்கே தலைமறைவுக்கு இது ஆயிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணாங்க. நம்ம அப்புக்குட்டி ஹெல்த் மிக்ஸோட நம்பருக்கு இன்ஸ்டாகிராமில் எல்லாருமே கேட்டே இருக்கீங்க. Thank you so much கேட்டவங்க எல்லாருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ பிரிஸ்காக அந்த புல்லெல்லாம் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். இடையில கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது. அது எனக்கு வழக்கமாக நடக்கிறது தானே. ஒரு பக்கம் உடம்பு சரியில்லாமல் போனாலும் இன்னொரு பக்கம் நான் பிரிஸ்காக இயங்கிட்டே தானே இருப்பேன். ஆஃப்டர் லாங் பிரேக் உங்கள் எல்லாத்தையும் திரும்ப பார்க்குறதுல ரொம்ப ஹாப்பி. புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய பேர் kalaivani பன்னீர்செல்வம். நான் வந்து ட்ரூ ரேஸ் அப்படிங்கிற ஒரு சேனலும் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கும் தான் இப்போ பிரேக் விட்டுருக்கேன். அது இனி எப்போ ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. மம்முட்டி பிடிக்கிறது, கையில் மண்ணை இது பண்ணுறது, இதெல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. குழந்தையா இருக்கும்போது தான் மண்ணில் விளையாடுவோம். அதுவும் அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, மண்ணில் எதுக்கு தொட்டு விளையாடுற அப்படின்னு. ஆனால் அந்த மண்ணோட இயங்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் வரைக்கும், ஒரு கிரவுண்டிங் டெக்னிக்கு, எர்த்திங் டெக்னிக் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ போய் செப்பல் போடாமல் வெறும் காலில் நடக்கிறதெல்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மண் இருக்கிற மாதிரி ஏதாவது ஏரியா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் அங்கே போய் ஏதாவது கொஞ்சம் நேரம் மண்ணில் இருங்க. அதுலேயும் நிறையா சத்துக்கள் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. நமக்கே எப்படி இருக்கே, அப்போ விவசாயிகள்கள்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்கன்னா அதுக்கு அதுதானே காரணம் அப்படின்னு சொல்லி நான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எந்த ஒரு பூச்சி வந்து தான் விளைவிக்கிற பயிரை சாப்பிட்றக்கூடாது அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து மருந்து அடிக்கிறாங்களோ அது அவங்களுக்கும் அவங்க விளையிற பொருளை சாப்பிட்ற நிறைய பேர்த்துக்குமே வந்து பெரிய லெவலில் ஹெல்த் வைஸ் டேஞ்சர் ஆயிடுது அப்படின்னு சொல்லி நிறைய நான் ஹாஸ்பிட்டல் போகிறப்பெல்லாம் பார்க்க முடியுது. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸில் இப்போ விவசாயிகளும் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் தெளிக்கிறாங்க இல்லையா, அதோட சைடு எஃபெக்டாகவும் அவங்களுக்கே டைரெக்டாக அட்டாக் ஆகுது. செயற்கை உரங்கள், செயற்கையான அந்த கெமிக்கல் எல்லாம் போட்டு விளைவிக்கிற பயிர், காய்கறி எல்லாம் சாப்பிடும்போது இன்னும் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து க்யூ வந்து பெருசாகிட்டே போயிட்டுருக்கு. இது நீங்களும் கண் கூட பார்த்துட்டே தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு சின்னதாராபுரத்தில் சவிதான்னு ஒரு அக்கா வந்து இயற்கை விவசாயம், அதாவது நெற்பயிர்கள்லாம் அவங்களே வந்து ஆர்கானிக்காக ஒரு கைப்பொடி யூரியா கூட போடாமல், எந்த ஒரு ரசாயனம் கெமிக்கல் எதுவுமே போடாமல் இயற்கையாக வந்து விளைவிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பயிர்களை வந்து ஒரு பூச்சி தாக்குதலுக்கு ஆளானாலும் பரவாயில்ல, யாராவது வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்களா, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு ஈல்டுக்குமே வந்து 650 கிலோ வரைக்கும் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, பூச்சிகள் கொஞ்ச நாள் தான் தாக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும். அதனால் மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து நல்லபடியாக ப்ராசஸ் பண்ணி அவங்க வந்து அரிசியாக கொடுத்து வித்தரலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டுருக்காங்க. முதல்ல வந்து தன்னோட ஃபேமிலி, தன்னோட ரிலேட்டிவ்ஸு, தன்னோட சொந்தக்காரங்க அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அரிசியை கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கேருந்து ஃபீட்பேக்கெல்லாம் ரொம்ப நல்லா வந்து அடுத்தடுத்து அவங்க கேட்குற ஆர்டர் கேட்குறதுனால தான் அவங்க வந்து சரி ஓகே இதை வந்து இப்போதைக்கு திருப்பூர், கோயம்புத்தூர், தாராபுரம், அதுக்கப்புறம் வந்து இந்த அவினாஷி இந்த ஏரியாக்களில் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இதுக்குள்ளே மட்டும் தான் நம்மளால் கொடுக்க முடியும். அவங்க அந்தளவுக்கு ப்ரொடக்ஷனும் இல்லை, அந்தளவுக்கு பெரிய லெவலில் லேண்டில் அவங்க வந்து செய்யலை அப்படிங்காட்டி இப்போதைக்கு இந்த ஏரியாஸ்குள்ளே மட்டும் கொடுக்கலாம். அதுவும் வந்து விளை வச்சு அந்தந்த ஈல்டுக்கு வரும்போது ஸ்டாக் இருந்தால் கொடுக்கலாம். முன்னாடியே புக் பண்ணி வைக்கிறவங்களுக்கு அதை வந்து நம்ம அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான மூட்டைகள் வந்து அரிசி இருக்குது. ஸோ அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து டெஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கிற நம்பர் எடுத்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி அவைலபிலிட்டி இருக்கா இல்லையான்னு கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
செயற்கை உரம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த சணப்பை இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, டிராக்டர் போட்டு அழிக்கிறாங்க இல்லையா, சணப்பை அப்படிங்கிற செடியை விளை வச்சு அதை வந்து அது மேலே டிராக்டர் ஓட்டி உழுது அதையே மண்ணுக்கு உரமாக்கி அதில் வந்து இயற்கை முறையில் நாற்று நட்டு எந்த ஒரு கெமிக்கல் இது எதுவுமே போடாமல், யூரியாலாம் எதுவுமே போடாமல் அவங்க வந்து விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நான் கூட கேள்விப்பட்டேன், சில விவசாயிகள் வந்து நிறையா ஏக்கர் பயிர் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டு அளவுக்கும் அவங்க சொந்தக்கார அளவுங்களுக்கும் வந்து ஒரு 2 சென்ட் 5 சென்ட் 10 சென்ட் அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் வந்து பயிர் வந்து இது பண்ணாமல், அதாவது இயற்கை உரம் மட்டுமே போட்டு அவங்களுக்கு அளவாக எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் நான் கேள்விப்படும்போது எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. ரொம்பலாம் இல்லைங்க, இவங்களுக்கு நிஜமாவே வேறு பிஸ்னஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் நம்ம தோட்டங்காடு சும்மா இருக்கக்கூடாது, வயல்வெளி சும்மா போடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, நஷ்டமாக வரலைனாலும் போடுற காசு வந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணி இதை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து கரெக்டான பர்சன் வாங்குறவங்களுக்கு வந்து ரீச் பண்ண முடியல. அதனால் அக்கா நான் சேனலில் நம்ம வந்து நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து ஷவுட் அவுட் கொடுக்கலாம். ஸோ அது வந்து கண்டிப்பாக நிறையா பேர்த்துக்கு ரீச் ஆகும். நிறையா நிஜமாவே ஆர்கானிக் ஃபுட்டாக பார்த்து தேடி தேடி வாங்குறவங்களுக்கு இது வந்து நிஜமாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ காய்கறி எல்லாம் கூட பரவாயில்லைங்க. இப்போ ஒரு சில வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் வந்து காய்கறி இல்லைனாலும் வெறும் குழம்பு ரசம் வச்சு சமாளித்து சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் அந்த அரிசி சாப்பாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து தமிழ்நாடோட பீப்புள் லைஃப்பில் மேண்டட்ரி, அது தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த அரிசி வந்து கடையில் வாங்கின அரிசி. இது வந்து சவிதா காட்டை வாங்கினது. பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே அடிக்காமல் இயற்கை முறையில் பக்குவமாக விளைவிக்கப்பட்ட அரிசி. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த அரிசி தான் சாப்பிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து வயிறு எந்த ஒரு மாதிரி ப்ளோட்டிங்காக இல்லாமல் அப்செட்டாக இல்லாமல் அது பாட்டுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடுது. ப்ளஸ் வந்து எந்த ஒரு தொந்தரவுமே எதுவுமே கொடுக்கறதில்ல. ஃபுல்லாக சாப்பிட்றோமே அந்த மாதிரி ஃபீலெல்லாம் எதுவுமே கொடுக்கறதில்ல. அப்பா நல்ல ஃபுட்டு நிம்மதியாக சாப்பிட்றோம்ப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல்லையே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி கூட போட்டு சாப்பிட தோணுது. ஸோ உங்களுக்கும் இந்த அரிசி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து டெஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் அக்காவோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க. ஆனால் வருஷத்தில் ஒரு முறை தான் அவங்க வந்து ஈல்டு போடுவாங்க, 6 months or yearly once. அவங்கக்கிட்ட முன்னாடியே ப்ரீ புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து மேபி அடுத்த ஈல்டில் வரும்போது அவங்க அரிசி வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க. ரொம்ப பெரிய லெவல்லலாம் அவங்க பண்ணலைங்க, சும்மா ஒரு கொஞ்சம் ஏக்கர் அளவில் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே வந்து மார்க்கெட்டுக்கு போய் கொடுக்கறதுக்கு ஆர்கானிக் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் அதோட மகிமை என்னன்னு புரிஞ்ச நீங்களாக இருந்தால், நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா மேபி அக்காவுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா மேபி அவங்க உங்கள் வீட்டுக்கோ இல்லை நீங்கள் இருக்கிற ஏரியாலேயோ வந்து டெலிவர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. இந்த ஒரு நல்ல மெசேஜோடு இப்போ நான் வந்து பேக் டு ஃபார்ம். எனக்கு டைம் கிடைக்கும்போது திரும்ப வந்து உங்களை நான் யூடியூப்பில் பார்க்குறேன். நிறைய பேர் நான் கொஞ்ச நாள் காணாமல் போயிட்டேனோ, எங்கே போயிட்டீங்க, ஏன் ரெண்டு சேனல்லையும் எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. உங்கள் லைஃப்பில் எவ்வளவோ பிஸி ஸ்கெடியூல் என்னென்னமோ பார்த்து மறந்து மறந்து நிறையா பேரோட பர்த்டேஸ் அது இது நல்லா மறந்து போயிட்டுருக்கிற டைமில், நிறையா நம்ம க்ளோஸ்டு ஒன்னோட பர்த்டே அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறையா மறந்து போயிட்டுருக்கிற டைமில் கூட இப்போது என்னையும் ஞாபகம் வச்சு Kalaivani ன்னு ஒருத்தங்க இருந்தாங்களே, வீடியோ போட்டுட்டு இருந்தாங்களே, காணமே அந்த பொண்ணு எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thank you. உங்கள் லைஃப்பில் வந்து ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நான் ஒரு பர்சனாக இருக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் அன்பு, உங்களோட அக்கறை, விசாரணை எல்லாத்துக்குமே வந்து I'm overwhelmed, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. என்னால் முடிஞ்ச வரைக்கும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், சொல்கிறேன், நான் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். எனிவே, சவிதாக்காவோட அந்த அரிசி, ஆர்கானிக் அரிசியை வந்து வாங்க மறந்துடாதீங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது கிடைச்சி தீர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கேட்டாலும் கிடைக்காது. ஏன்னா அது பயிர் விளையணும், அவங்க கொஞ்சம் ஏக்கர் தான் வச்சுருக்காங்க. அது போட்டு விதை என்ன சொல்கிறது, நாற்று நட்டு விளைஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அந்த கூலிங் பீரியட் அக்காவுக்கு கொடுங்க. அவங்க கண்டிப்பாக நல்லபடியாக விளைய வச்சு உங்களுக்கு வந்து டெலிவர் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இங்கே மட்டும்தான். வெளியூரில் இருக்கீங்க அப்படிங்கும்போது மேபி பல்காக ஏதாவது ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாரி சர்வீஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஸ்டாக்கை பொறுத்து தான். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமும் பண்ணுறதுக்கு முன்னாடி அக்காவோட அரிசி வந்து நீங்கள் ஒரு 25 kg வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப மைல்டாக தான் கலர் வேரியன்ட் இருக்குது. இன்னொன்று, ரொம்ப பாலிஷ் பண்ண அரிசியெல்லாம் வந்து அது என்ன மாதிரியான அரிசின்னே சொல்ல முடியாது. அதனால் ஒரு நல்ல பொருளை வாங்கி சாப்பிடணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஓகே, டடா, பை பை.